கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று இந்த இரவு ஜெப வேளையிலே அற்புதமான ஒரு காரியத்தை ஐயா தேவ மனிதனாகிய மோசே கர்த்தரை பின்பற்றி வந்த, கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றி வருகிற பொழுது அவர்களுக்கு கொடுத்த ஒரு நல்ல ஆசீர்வாதமான வார்த்தையை, அந்த தேவ வார்த்தையை நீங்களும் நானும் சுதந்தரித்துக் கொள்ள முடியும். இன்று கர்த்தர் உங்களை அப்படியாய் ஆசீர்வதிக்கும்படியாய், கர்த்தர் சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே பலிக்கும்படியாய் இந்த தீர்க்க தரிசன இரவு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதிருங்கள். பாருங்கள், நீதிமொழிகள் 28:20 சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவானாகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். பணக்காரனாகணும், பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும்னு ஐஸ்வர்யவானாய் மாற வேண்டும் என்று ஓடுகிறவன், அதற்காக தீவிரிக்கிறவன், அதற்காக தீவிரமாய் இருக்கிறவன் ஆக்கினைக்கு தண்டனைக்கு தப்பான். ஆனால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, பண ஆசை எல்லா தீமைகளுக்கும் வேறாய் இருக்கிறது என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. பண ஆசை என்பது, பொருளாசை என்பது ஒரு விக்கிரக ஆராதனையை போன்றது என்பதை நாம் நன்றாக நினைவிலே கொள்ள வேண்டும். அதே சமயத்திலே இதையும் மறந்துவிடக் கூடாது. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்பது கர்த்தருடைய வார்த்தை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நீங்கள் உண்மை உள்ளவர்களாய் இருக்கும் பட்சத்திலே, நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் தேடுகிற, நீதியாய் உண்மையாய் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றுகிற பிள்ளைகளாய் வாழும் பொழுது நிச்சயமாய் பரிபூரண ஆசீர்வாதங்களை, ஆசீர்வாதத்தை அல்ல, ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுவீர்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உபாகமம் 1:10-11 வாசித்து பார்த்தீர்களே ஆனால், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார், இதோ இந்நாளில் நீங்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல திரளாயிருக்கிறீர்கள். மாத்திரமல்ல, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதிலே ஒரு வார்த்தையை நன்றாக நினைவிலே கொள்ளுங்கள். உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர், ஓ மைட்டி காட், உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பார். என்னையா சொல்லியிருக்கிறார்? இப்பொழுது நீங்கள் இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்காய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனை பேருக்கு இதை நம்ப விசுவாசிக்க முடிகிறது? எத்தனை பேர் இதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ள முடிகிறது? நிச்சயமாய் கர்த்தர் உங்களை நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் 1000 மடங்காய் ஆசீர்வதிப்பார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன் என்று சொன்ன அற்புதங்களின் தேவன் அப்படியாய் உங்கள் மீது வறண்ட நிலங்களின் மீது ஆறுகளையும் அவாந்தர வெளிகளிலே நீரூற்றுகளையும் அவர் பாய்ந்தோடச் செய்யும் பொழுது நிச்சயமாய் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். நிச்சயமாய் ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் பெற்றுக் கொள்ளுவீர்கள். கர்த்தர் அப்படியாய் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் 1000 மடங்காய் கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றாக ஒரு காரியத்தை கருத்திலே கொள்ளுங்கள். நம்மில் அநேகர் இப்பொழுது நாம் எப்பொழுதோ வாழ்ந்து கொண்டிருந்த காலங்களிலே இருந்ததை காட்டிலும், ஒரு நாளிலே நாம் இருந்து கஷ்டப்பட்ட நிலைமைகளை காட்டிலும் நம்மை 1000 மடங்காய் ஏற்கனவே ஆசீர்வதித்திருக்கிறார். அநேகரை நூறத்தனையாய், ஏழத்தனையாய், இரட்டத்தனையாய் அல்ல, நூறத்தனையாய், அநேகரை 100 மடங்காய், 1000 மடங்காய். ஒரு நாளிலே 100க்கும் 1000த்திற்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள், ஒரு நாளிலே சின்ன சின்ன காரியங்களுக்காய் கஷ்டப்பட்டு உபத்திரவப்பட்டிருந்த அநேகரை இன்று கர்த்தர் பெருக பண்ணி இருக்கிறார் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதற்கு நன்றி உடையவர்களாய் இருக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை நிச்சயமாக பலிக்கும். இப்பொழுது நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் 1000 மடங்காய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இதை நம்புங்கள், விசுவாசியுங்கள். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே அப்படியாய் நடக்கும். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் என் தேவனாகிய கர்த்தர் ஐயா, இவர்களுக்கு நீர் சொன்ன நல்ல வார்த்தைகளின்படியே எங்கள் அப்பா வேத புஸ்தகத்திலே வேத பத்திரத்திலே நீர் எங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிறபடியே, ஓ லார்ட், உம்முடைய வார்த்தையின்படியே இவர்களை 1000 மடங்காய் ஆசீர்வதிக்கப்படும்படியாய், இவர்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் 1000 மடங்காய் இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் ஒவ்வொருவர் மீதும் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்ன உம்முடைய வார்த்தைகள் எல்லாம் உண்மையுள்ளவர்களாய் அதிகாலை ஜெபவேளையிலும் இந்த இரவு ஜெபவேளையிலும் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற பிள்ளைகளை உம்முடைய பரிபூரண ஆசீர்வாதங்களினால் நிரப்புவீராக. வறண்ட பகுதிகள் எல்லாம் இவர்களுக்கு வனாந்தரமாய் கிடக்கிற பகுதிகள் எல்லாம் இவர்களுக்கு நிச்சயமாய் செழிப்பான வயல்வெளியாய் மாறும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே.
அவாந்தர வழியாய் போன குடும்ப வாழ்க்கைகள், அவாந்தர வழியாய் போன பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள், இவர்கள் செல்வங்கள், தொழில்கள் எல்லாவற்றிலும் ஒரு பரிபூரண ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவ மகிமை இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும், பாதுகாக்கட்டும். கர்த்தருக்காய் நிற்கிற, கர்த்தருடைய ராஜ்யத்திற்காய் நிற்கிற ஐயா, முதலாவது உம்முடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுகிறவர்களாய் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற இவர்கள் ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனாகிய கர்த்தருடைய மகா பெரிதான அனுக்கிரகம் இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும், பாதுகாக்கட்டும். அநேக ஜனங்களுக்கும் ஜாதி கூட்டங்களுக்கும் முன்பாக லார்ட் இவர்களை சுற்றிலும் இருக்கிற, இவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற இவர்களை, எப்பொழுது இவர்கள் அழிந்து போவார்கள், நாசமாய் போவார்கள் என்று ஒருவேளை போட்டியும் பொறாமையும், ஒருவேளை பல்வேறு சதி சூனியங்களோடு இவர்களை பார்க்கிறவர்களுக்கு மத்தியிலே என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவீராக. இவர்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் 1000 மடங்காய் இவர்களை பெருகச் செய்யும்படியாய், கர்த்தர் சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் இவர்கள் வாழ்க்கையிலே பலிக்கும்படியாய் தேவ சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். வார்த்தைகள் நிறைவேறும்படியாய் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கர்த்தர் இந்த காரியங்களை நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் உங்களை 1000 மடங்காய் அவர் சொல்லியபடியே, அவருடைய வாக்குத்தத்தம் தீர்க்க தரிசன வார்த்தையின்படியே அவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.